Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயகானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது கோகுலாஷ்டமி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ஜெயந்தி மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி வைபவம் குறித்து பார்க்கவிருக்கிறோம். அதிலும் இந்த ஆண்டு இந்த பண்டிகையானது இரண்டு பட்டு வருவதால் எதை கொண்டாட வேண்டும், எதை கொண்டாடினால் சிறப்பு என்பது குறித்து பலருக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. அது குறித்த ஒரு விளக்கத்தை இந்த வீடியோ வாயிலாக தரவிருக்கிறோம், வாருங்கள். பொதுவாகவே கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாலே மகாவிஷ்ணுனுடைய 10 அவதாரங்களில் கிருஷ்ணர் அவதாரம் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த அவதாரம். அந்த அவதாரம்ங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் அந்த கிருஷ்ண அவதாரத்தை இந்த பூலோகத்தில் அவதரித்த பொழுது கிருஷ்ண பரமாத்மா தோன்றிய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், திதி அஷ்டமி திதி. எனவே தான் அவருடைய பிறந்த தினத்தை கோகுல அஷ்டமி என்றும் கிருஷ்ண ஜெயந்தி என்றும் கொண்டாடுகிறோம். நட்சத்திரத்தை வைத்து கொண்டாடப்படும் வைபவத்தை ஸ்ரீ ஜெயந்தி அல்லது கிருஷ்ண ஜெயந்தி என்று அழைக்கிறோம். திதியை கணக்கிட்டு கொண்டாடப்படுகின்ற வைபவத்தை கோகுல அஷ்டமி என்று அழைக்கிறோம். பொதுவாகவே இந்த ரெண்டுமே சேர்ந்து வரணும் அப்படின்னாலே ஆவணி மாதம் அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம் மூணும் சேர்ந்து இருந்தாதான் அது கிருஷ்ணர் பிறந்த நாளாக இருக்கும். ஆனால் அது மாதிரி அமையறதுங்கிறது ரொம்ப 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 அரிது. ஏதாவது ஒன்று எது முன்னாடி வருதோ அதை கணக்கிட்டு நம்ம பெரியவங்க வந்து அதை காலங்காலமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதையே தான் நம்ம இப்பவும் கொண்டாடுறோம். அதாவது வந்து இந்த பண்டிகை ஒரு சில வருஷங்களில் வந்து ஆடி மாதத்தினுடைய கடைசியிலேயே வரும், ஒரு சில மாதங்கள் ஆவணி மாதம் கடைசியில கூட வரும். இது மாதிரி மாறி மாறி வரும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாலே ஆடி மாதத்துல முதல்ல ஒரு ஆடி கிருத்திகை வந்தது. அடுத்தது ஆடி கிருத்திகை நாளைய தினம் வருகிறது. போன கிருத்திகையும் ஆடி கிருத்திகையாக கொண்டாடினாங்க. நாளைய தினம் கொண்டாடப்படுகின்ற ஆடி கிருத்திகையும் ஆடி கிருத்திகையாக கொண்டாடுறாங்க. ஸோ அதே போலதான் இந்த கிருஷ்ண ஜெயந்தியும் இந்த மாதம் 16ஆம் தேதி நாளைய தினம் சனிக்கிழமை கோகுலாஷ்டமி திருவிழா கொண்டாடப்படுகிறது. அதே போல் அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி கோகுலாஷ்டமி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ஜெயந்தி வைபவமும் கொண்டாடப்படுகிறது. எனவே அவரவர்கள் நட்சத்திரத்தை கணக்கிட்டு கொண்டாடுபவர்கள் அடுத்த மாதம் கொண்டாடலாம். திதியை கணக்கிட்டு கொண்டாடுபவர்கள் நாளைய தினம் கொண்டாடலாம்.
முதலில் நாளைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படும் நேரம், பூஜை செய்யும் நேரம் குறித்து பார்க்கலாம் வாருங்கள். நாளை 16/8/2025 சனிக்கிழமை அதிகாலை 1:41 மணிக்கு அஷ்டமி திதியானது பிறந்து விடுகிறது. அன்று இரவு 11 மணி வரை அஷ்டமி திதி இருக்கிறது. எனவே நாளைய தினம் நாள் முழுவதும் அஷ்டமி திதி இருப்பதால் கோகுல அஷ்டமி கொண்டாட சிறந்த நாளாகும். இந்த நாளில் பூஜை செய்பவர்கள் காலை 10:30 மணிக்கு மேல் 11:45 மணிக்குள் உங்கள் பூஜையை செய்து கொள்ளலாம். காலையில் செய்ய முடியாதவர்கள் நாளை மாலை 6 மணிக்கு மேல் உங்களது பூஜையை வைத்துக் கொள்ளலாம். வழக்கமாக நீங்கள் எப்படி கொண்டாடுவீர்களோ இல்லங்களில் அதே போன்று கொண்டாடலாம். கிருஷ்ணருடைய பாதத்தை வீடு முழுவதும் விழச் செய்து கிருஷ்ணரை வீட்டுக்குள் அழைத்து பூஜை அறையில் அவருடைய படத்தையோ அல்லது திருவுருவ விக்கிரகத்தையோ வைத்து பூஜை செய்துவிட்டு அவருக்கு பிடித்தமான பதார்த்தங்களை நிவேதனமாக செய்துவிட்டு தூப தீப ஆரத்தி காமித்து அவரை குளிர்விக்க வேண்டும். அப்படியாக குளிர்வித்தால் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அனுகிரகமானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்படும். அதே போல் பல்வேறு ஆலயங்களில், குறிப்பாக வைஷ்ணவ ஆலயங்களில் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வைபவமானது நாளைய தினம் கொண்டாடப்படவில்லை. அதற்கு பதிலாக அடுத்த மாதம் கிருஷ்ணருடைய நட்சத்திரம் வருகின்ற அதே 15ஆம் தேதி இந்த வைபவமானது கொண்டாடப்படுகிறது. பாஞ்சாந்திர ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ஜெயந்தியானது அடுத்த மாதம் 14/9/2025, 15/9/2025 மற்றும் 16/9/2022 ஆகிய 3 நாட்களும் கொண்டாடப்படும் வகையில் அமையப்பட்டிருக்கிறது. அதாவது அடுத்த மாதம் 17ஆம் தேதி அஷ்டமி திதியானது காலையில் பிறந்து விடுகிறது. அன்று மதியம் 1 மணிக்கு மேல் ரோகிணி நட்சத்திரமானது பிறக்கிறது. எனவே ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் ஆவணி மாசமும் சேர்ந்திருக்கின்ற திருநாள் என்றால் அடுத்த மாதம் அது 14ஆம் தேதியாகத்தான் இருக்கிறது. எனவே அன்றைய தினம் நீங்கள் உங்கள் பூஜையை வைத்துக் கொள்ளலாம். காலை 10:30 மணிக்கு மேல் 11:45 மணிக்குள் உங்கள் பூஜையை நடத்தி கொள்ள உகந்த நேரமாக இருக்கிறது. ஆலயங்களில் 14ஆம் தேதியும் கொண்டாடப்படுகிறது. ஒரு சில ஆலயங்களில் 15ஆம் தேதியும் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினமும் ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறது, ஆனால் திதி முடிந்து விடுகிறது. எனவே நட்சத்திரத்தை கணக்கிட்டு கொண்டாடுபவர்கள் அடுத்த மாதம் 16ஆம் தேதி காலையிலும் கொண்டாடலாம், அல்லது மாலையிலும் கண்ணனுடைய பாதத்தை வரைந்து அதில் கண்ணனை வரவழைத்து கொண்டாடலாம். ஒரு சில இடங்களில் 16ஆம் தேதியும் மூன்றாவது நாளாக இந்த வைபவமானது தொடர்கிறது. இப்படியாக இந்த 3 நாட்களும் அடுத்த மாதம் இந்த ஸ்ரீ ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி வைபவத்தை நாம் கொண்டாடி மகிழலாம். அதோடு இந்த கிருஷ்ண ஜெயந்தியானது நாளை வருகின்ற கிருஷ்ண ஜெயந்திக்கு கூடுதல் சிறப்பு ஒன்று இருக்கிறது. ஆடி கிருத்திகையும் நாளைக்கு அமையப்பட்டிருக்கிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமான கிருத்திகை நாளை இருப்பதால், அஷ்டமி திதியும் இருப்பதால் கண்ணனுக்கும் உகந்ததாக இருக்கிறது, கிருஷ்ணருக்கும் உகந்ததாக இருக்கிறது, முருகப்பெருமானுக்கும் உகந்ததாக இருக்கிறது. எனவே இந்த குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்கள், பூஜை செய்பவர்கள் நாளைய தினம் உங்கள் பூஜையை வைத்துக் கொண்டால் அடுத்த ஆண்டுக்குள் உங்கள் இல்லத்தில் மகப்பேறு அமைவது நிச்சயம். எனவே நாளைய தினம் குழந்தை வரத்தை அருளக்கூடிய முருகனையும் வணங்கி, அதே போல் கண்ணபிரானாக இருக்கக்கூடிய கிருஷ்ணரையும் வணங்கி பூஜையை மேற்கொண்டால் நிச்சயம் அவர்கள் இருவருடைய அனுகிரகத்தின் பலனாக உங்கள் கருப்பை நிரம்பி உங்கள் இல்லத்தில் அழகான குழந்தை பாக்கியம் வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கும். எனவே நாளைய தினம் இந்த சிறப்பான கிருஷ்ண ஜெயந்தியை பாரம்பரிய முறையில் கொண்டாடி அனைவரும் கிருஷ்ணனுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.